பெரும் கருணை வடிவமாம், பேராற்றலில் ரூபமாம், பிரபஞ்ச பேராற்றலாம் அற்புதமான ஆதி சிவத்தை, அற்புத அகத்தியத்தை, ஆற்றல் மிகுந்த பிரபஞ்ச மகா சபையின் ஒட்டுமொத்த பரிவார பேராற்றல்களை வணங்கி, பெருமகா சபையிலே கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணநாதனை வணங்கி, விஸ்வமித்ர மகரிஷி வணங்கி, முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி, மற்றும் பெருமக்களையெல்லாம் வணங்கி, பேராற்றல் கொண்ட சிவபணத்திலே தவம் இருக்கின்ற அத்துணை சித்த பெரும் படைகளை வணங்கி, பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி, பார்போற்றும் மகா சபைக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட அருளப்பட்ட ஆதி கைலாய நூல்வழி அற்புத பெருநூல் வழி இன்றைய அற்புதமான வினாவினை திருச்சி கிளைச்சபையைச் சேர்ந்த இளங்கோ என்கின்ற அத்தகைய உன்னதமான சீடர் இகலோகத்தில் வருகின்ற அத்தகைய பொருளியல் புகழியல் அத்தகைய நிலைக்குள் மனிதன் செல்ல வேண்டியது உள்ளது, அது இயல்பாக அதை தேட வேண்டிய உள்ளது அப்படிங்கிற ஒரு அது வந்து நீங்கள் விஸ்வாமித்திர மகரிஷி நல்லா கேட்டைய அதிலிருந்து விலக அப்படிங்கிற மாதிரி அந்த வினாவை வச்சு அது அது சாடாமல் இருக்கணும்னு கேட்கறா என்னன்னு தெரியல, மகரிஷிக்கு நல்லா தெரியும். அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு இகலோக பயணத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு ஆன்மீக பயணத்தை எப்படி பேலன்ஸ் பண்ணி அதை வெற்றிகரமாக செயல்படுத்துது அப்படிங்கிறத அந்த வினாவை வந்து உங்கள் திருவடியில் சமர்ப்பணம் செஞ்சிருக்காரு. அதற்குண்டான விளக்கம் அளிக்க அவரோட சேர்ந்து எல்லா சீடர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். எத்தனையோ முறை தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருந்த போதிலும் உங்களோட திருவாய் மூலமாக அது அருளும்படி வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
பெரும் ஆற்றலும் தனிப்பெரும் கருணையும் ஒன்றாக அமைந்திட்ட சிவலோக சிவதல சிவசபையிலே ஆசானாக அமர்ந்திருக்கக்கூடிய வாலை சித்தரையும் எமது குருவாக எம்மை வழிநடத்தக்கூடிய அகத்தியரையும் அனைவரின் அரசனாக வீற்றிருக்கக்கூடிய முருகப் பெருமானையும் தேவாதி தேவர்களுக்கும் தேவாதி தேவனாக விளங்கக்கூடிய பிரபஞ்சத்தின் குருவாக இங்கு வந்து சபை அமைத்து அமர்ந்திருக்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்கி இந்த சீற்றமிகு எழில்மிகு இனிய மாலை பொழுதின் துவக்கத்திலே இருந்து ஆசி கேட்டு அனைவருக்கும் நற்கருத்துக்களை பகிர எம்மை அழைத்தமைக்கு நன்றி கலந்த ஆசிகளையும் அனைவருக்கும் அளித்து விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தேன்.
இங்கு திருச்சி கிளை சபையிலிருந்து தொடுக்கப்பட்ட வினாவினை மிக தெளிவுற அழகாக தெளிவுற கேட்ட இளங்கோ என்ற திருநாமம் கொண்ட சீடரின் குடும்பத்திற்கும் நல் ஆசிகளை வழங்கி, அகத்திய பெருமான் உரைத்ததைப் போல் பின்வரும் காலங்களிலே நிர்வாக திறன் கொண்ட தன்மையை தனக்குள்ளே இருந்து வெளிப்படையாக அதை கருத்தினில் செலுத்துவதற்கான உத்வேகங்களை தனக்குள்ளிருந்து வெளிப்படையாக செலுத்த வேண்டிய காரணங்களும், அது மட்டுமின்றி வெகு விரைவிலே நூல் சார்ந்த தன்மையை கொண்டு அனைவருக்கும் அனைவரின் நடுவிலும் அமர்ந்து தன் உள்ளத்தாலும் சிந்தையாலும் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய சித்த பெருமகனாரின் உள்புகுதலின் இல்லமாக விளங்கவிருக்கக்கூடிய இளங்கோ ராமனுக்கு இன்னொரு முறை நல்லாசிகள் வழங்கி அவர் தொடுத்த வினாவுக்கு விடை பகிர்கிறேன். அவரின் தொடுத்த வினாவானது எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், இப்பூ உலகத்திலே செல்வமும் புகழும் அனைத்தும் ஒரு மனிதனை இழுத்து செல்லும் இக்கால கட்டத்திலே அவை தேவையாக இருக்கிறது. தேவையில்லை என்று ஒதுக்கிய பொழுதும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் இது இல்லை என்றால் எவ்வாறு இதை நிகழ்த்திட முடியும், எவ்வாறு வாழ்வியலில் வாழ்ந்திட முடியும் என்று கேட்கிறார்கள். அதை தவிர்க்க முடியவில்லையே, மனம் வேண்டாம் என்ற பொழுதும் தவிர்க்க இயலாமல் இதை ஒதுக்கிவிட்டால்தான் நிம்மதி என்று தெரிந்தும் இதை செய்ய விடாமல் செய்ய முடியாமல் இருக்கிறேனே, இதற்கு என்ன செய்வது என்பதே அவர் வினா. சரியா வாலை சித்தரே?
ஆமாம் ஆமாம்.
இது வெறும் எளிய வினா. மனதை குழப்புதல் என்பதே இங்கு கிடையாது. சிவசபை என்பதற்கு மற்றொரு பெயர் எளிமை. நாங்கள் கூறுவது செல்வத்தை தவிர்த்து விடுங்கள், செல்வத்தை நிறுத்தி விடுங்கள், செல்வமே இல்லாமல் ஒரே ஒரு ஆடையுடன் கிளம்பி வாருங்கள் என்பதே இல்லை. செல்வத்தை தவிருங்கள் என்றால் உமது தேவைகளுக்கும் உமது நிலை சார்ந்த தேவைகளுக்கும் முக்கியமாக நீங்கள் ஈன்றெடுத்த பிள்ளைகளின் தேவைகளுக்கும், தேவைகள் என்றால் அவர்களின் திருமண நிலைகளிலோ அல்லது அவர்களின் படிப்பு நிலைகளிலோ அவரின் ஒரு அடிமட்ட நிலைக்கு உந்துதலுக்கான சேவையையோ நீங்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். இது கலியுகத்திலே பூ உலகத்திலே அனைவரும் பெற்று தர வேண்டிய நிலை. இதை நீங்கள் செய்யாவிடில் அனைத்தையும் உதறிவிட்டு நான் வந்துவிட்டேன், சித்தன் ஆகிவிட்டேன் என்றால் அதுதான் பெரும் பழி உமக்கு.
நீங்கள் அனைவரும் பணிபுரிந்தே ஆக வேண்டும். அவர்களை உயர்படி நிறுத்தியே ஆக வேண்டும். எப்பொழுது செல்வம் ஈட்டுதல் தவறாக மாறுகிறது என்றால், இன்னொருவனை பார்த்து பொறாமைப்படும் அவ்வேளையிலே, அக்ஷணத்திலே, அதுவும் அவன் செல்வத்தையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் தருவாயிலே உமக்கு அது பழியாகத்தான் மாறுமே தவிர, பொருள் ஈட்டலை விடுத்து வாருங்கள், அனைத்தையும் உதறிவிட்டு வாருங்கள் என்றால் உமக்கு மீறியும் மற்றொருவன் செல்வத்தை அடைய வேண்டும் என்ற நிலையையே உதறிவிட்டு வாருங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். தெளிவாக புரிகிறதா?
புரியுது, சொல்லுங்க, புரியுது. ஓம் அகதீஷா.
அதனால் செல்வமின்றி உம்மால் பூ உலகத்தில் எதையும் ஈட்ட முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இது கலிகாலம். ஏதோ ராமர் வாழ்ந்த காலம் அல்ல. உன் முகத்தை பார்த்தவுடன் உன் முகத்து
யோ ஆசி எடுக்கேன். ம் சொல்லுங்க.
என்ன வலைச்சித்தரே?
இல்லை இல்லை, இங்கே லைனில் ஒரு அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படி ராமகிருஷ்ணன், அதான் ஆசி எடுக்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணாமல் அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படி. ஓம் அகதீஷாய நமக. நீங்கள் சொல்லுங்க.
அதனால் நாங்கள் கூறுவது, நீங்கள் அனைவரும் ராமபிரான் காலத்தில் அல்ல. உங்கள் முகத்தை பார்த்தவுடன் அனைத்து பொருளீட்டலையும் தனது இல்லத்திலிருந்து எடுத்து வந்து கொடுத்து, ஐயா நீர் நல்லவன், இதை பெற்றுக்கொள்ளுங்கள், செய்து கொள்ளுங்கள் என்று செய்வதற்கு எவரும் செய்ய மாட்டார்கள். நாங்கள் சொல்லும் பொருளீட்டலை உதறுங்கள் என்று சொல்வது மற்றொருவன் பொருள் தனக்கு அதிகமான பொருளீட்டலையும் தனக்கு தேவையானதையும் முடித்த பின்பும் மிகுதியாக மற்றவனின் பொருளையும் தனக்கென எண்ணி இதிலிருந்து ஏதேனும் பெற்றுவிட முடியுமோ என்பதை உதறுங்கள், தவறுங்கள் என்றுதான் சொல்கிறோம். புரிதலில் தெளிவு வேண்டும்.
ம்
அதற்காக இதை நீட்டி சொல்கிறேன்.
ம்
ஒன்று. அதே போல் இங்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டிற்காக சொல்கிறேன். இங்கு வந்து சிவசபைக்கு வருகிறீர்கள். சிவசபையிடம் சிவகூரையிலே இவ்வளவு நிகழ்வு நிகழ்கிறது என்றால், இங்கு வந்து சிவசபையை ஆனந்தமாக தன் உள்ளத்திலே சிந்தையிலே நிறுத்தி அனைத்தையும் பெற்று அனைத்தையும் இன்புற செய்து உங்களால் ஈன்ற ஒரு திருவிளக்கை ஏற்றி வைத்து சென்று விட்டாலே அனைத்தும் நிகழும் என்ற நிலையிலே அதை செய்த பின்பும் எவனோ ஒருவன் எதற்காகவோ, அகத்திய பெருமான் எதற்காக சொன்னாரோ அது தெரியவில்லை, எவனோ ஒருவன் ஒரு வெண்கலத்திலே ஒரு விளக்கை வாங்கி வைத்து விட்டான். அவன் வெண்கலத்திலே வைத்து விட்டான், நான் வெள்ளியிலே வைக்கிறேன் என்று கூறி அதை வெள்ளியிலே வைத்த பின்பும், நான் வெள்ளியிலே வைத்து விட்டேன், என் சிவசபை தலைமை சபையிலே நான் தான் பிரதானம் என்று நினைத்துக் கொண்டீர்கள் என்றால் அதுவே தவறு.
ம்
தன் நிலையை மீறிய உயர்நிலை அடைவதற்கு முன்பாகவே அடைந்து விட்டோம் என்று கருதி நாம் கூறிக்கொண்டிருக்கிறோமே, அந்த நிகழ்வு தவறு. அந்த நிகழ்வே நீர் கூறிய புகழ் தன்னை ஈர்க்கிறது என்று சொல்கிறீர்களே, அந்நிலை. அதை தவிர நீர் வாங்கி வைத்து ஒரு விளக்கை ஏற்றி வைத்து ஏதும் சிந்தனை இல்லாமல் செல்லும் தருவாயிலே உம்மை பற்றி அவன் மிகச் சிறந்தவன், தன்னால் என்ன இயலுமோ அதை செய்தான், பரம பக்தியுடன் அடிபணிவு சரணாகதியுடன் இங்கு அமர்ந்தான், அனைத்தையும் பெற்றான் என்று சொல்லும் புகழ் உமக்குரியது. அது தாமாகவே உம்மை வந்து அடையுமே தவிர எவரும் ஈட்டி கொடுக்க முடியாது. ஆனால் நான் இப்பொழுது மற்றொரு வாசகங்களிலும் வார்த்தைகளிலும் கோர்த்து சொன்னபடி ஒன்றை வைத்துவிட்டு அதற்கான புகழை நான் தான் என்று நீங்கள் பெற வேண்டும் என்று நினைத்தால் அதுவே தவறு. புகழ் நிலைகளிலே இருக்கும் வெவ்வேறு நிலைகளை நான் குறிப்பிடுகிறேன். புரிகிறதா வாலை சித்தரே?
புரியுது புரியுது புரியுது.
செல்வம் முக்கியம். நீர் உம் இல்லத்திலிருந்து சிவசபை நோக்கி வர வேண்டும் என்றால் எவரும் இக்காலத்திலே செல்வமின்றி உன்னை அழைத்து இங்கு விட மாட்டார்கள். செல்வம் முக்கியம். உமது பிள்ளைகளுக்கு நீர் செய்யும் தொண்டாக செய்வதே முதல் தொண்டு. அதுவும் அனைவரும் பெற்றுக்கொள்ளுங்கள். மனதிலே உங்கள் பிள்ளைகளுக்கு செய்யும் அனைத்துமே சக்தி தேவிக்கு நீங்கள் செய்யும் மஞ்சள் அபிஷேகத்துக்கு உகந்த ஒரு விஷயம். கோவில் கோவிலாக சென்று நீங்கள் செய்யும் மஞ்சள் அபிஷேகங்களுக்கு உகந்த ஒரே விஷயம் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கிறீர்களே அதுவே. ஆனால் மற்றொருவனை பார்த்து கவரப்பட்டு அவருடைய செல்வத்தையும் நான் பெற்றுவிட வேண்டும் என்று நினைப்பதே தவறு என்று கூறுகிறோம்.
ம்.
செல்வத்தின் நிலைமை, செல்வத்தின் நிலவரம் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதற்கு மீதும் இதற்கு தாண்டியும் குழப்பங்கள் இருந்தால் மறுபடியும் வினா கேளுங்கள். அதற்காகவே என்னை பணித்திருக்கிறார் அகத்தியர். மறுபடியும் கூறுகிறேன். ஒரு நிலையை முடித்தோம். மற்றொரு நிலை புகழ். புகழ் ஈர்க்கிறது என்று அவர் கேட்டிருந்தார். அதற்கும் விடை கூறினேன். புகழ் என்பது ஒரு மனிதன் பெற்ற பொழுதும் தலை வணங்கி புகழ் தன் தலைக்கேறாமல் பார்த்து கொள்வதே ஒரு சூட்சமமான விகார விரக்தி நிலை அல்லாத ஒரு நிலை.
அதாகப்பட்டது புகழ் என்பது ஒரு மனிதனுக்கு தேவை. எவ்வாறு? நீர் செய்ய தான தர்ம கைங்கரியங்களால் உமக்கு பின்னால் நீர் சென்றவுடனும் அம்மகா மனிதன் இதை செய்தான், எமக்கு ஒரு வாய் அன்னமிட்டான் என்று கூறுகிறார்களே, அதுவும் புகழ். நீர் ஒரு வெள்ளி விளக்கை ஈன்றவுடன் அவன் பெரிய மனுஷன், உங்களால் தான் முடியும் என்று கூறிவிட்டு நீர் சென்றவுடன் இவன் எங்கிருந்தோ திருடி கொண்டு வந்து இதை வைத்து விட்டான் என்று கூறுகிறார்களே, அதுவும் ஒரு விதம். உமது புகழ் எவ்வாறு இருத்தல் வேண்டும் என்றால், நீர் செய்யும் பணிகளிலே உமக்கு பின்னால் உமக்கு தொடர்புடைய மானுடர்கள் உமக்கு சீடர்களாக மாற வேண்டும். சீடர்கள் என்றால் உடனே சாமியாராக வந்து விடுங்கள், உம்மை துரத்தி கொண்டே ஓட வேண்டும் என்று சொல்லவில்லை. சீடர்கள் என்றால் உம் நல் எண்ணங்களை நாங்களும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நீர் எங்கு விதைக்கிறீரோ அங்கு உமக்கு புகழ் கிடைக்கிறது. அந்த புகழ் தேவை. நல்லவைகளை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த புகழ் விருட்ச விதையை அங்கங்கு அங்கங்கு விதையுங்கள். அந்த புகழ் ஒரு மானுடனுக்கு தேவை. அம்மானுடன் மறுபடியும் எங்கு இப்புகழ் சென்று இணைகிறது என்றால், தங்கள் பிள்ளைகளுக்கு செய்யும் நற்காரியங்களிலோ, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ, அல்லது அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை அடித்தளம் அமைக்கும் பொழுதோ, இவன் தூயவன், இவனை போல் இருக்க முடியாது என்று ஒருவன் கூறுகிறானே, அங்கு சென்று உம்மை காக்கிறது. அந்த புகழ் தேவை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏதும் எதிர்பாராத தான தர்ம கைங்கரியங்களை செய்தல் வேண்டும். அதனால் எங்கு செய்ய வேண்டும்? உடனே கிளம்பிக் கொண்டு இங்கிருந்து சென்று ஏதோ பல மைல் தூரங்கள் அப்பால் உள்ள ஒரு ஆசிரமத்திலே சென்று அனைத்தும் செய்ய வேண்டாம். ஏன் உனது பக்கத்தில் இருக்குவர் எவரேனும் இருந்தால் அவர்களுக்கு தான தர்ம கைங்கரியங்களை செய்யுங்கள். எவரேனும் கஷ்டப்பட்டால் அவர் கஷ்டத்தில் உங்களால் முடிந்ததை தீருங்கள். அவருக்கு 1,00,000 ரூபாய் கஷ்டம் இருந்தால் உங்களால் 1000 ரூபாய் முடியுமா? அதை கொடுங்கள். ஏன் உங்கள் இல்லத்தில் பணி செய்யும் பணியாள்களின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள், அது போதும். அந்த புகழ் உங்களை காப்பாற்றும். அந்த புகழ் தேவை. நான் கூறும் புகழ் எதுவென்றால், உதாரணத்திற்கு நான் சொன்னேனே, சிவசபையிலே எவனோ ஒருவன் வெண்கல விளக்கை வாங்கி வைத்து விட்டான், நான் வெள்ளி விளக்கை வைத்து விட்டேன், நான் தான்